ஒவ்வொரு வருஷமும் மே இருபத்தி எட்டாம் தேதி உலக பட்டினி தினம் அனுசரிக்கப்படுது. உணவு பாதுகாப்பை உறுதி செய்யவும் ஊட்டச்சத்து குறைபாடை சரி செய்யும் விதமா உலக நாடுகள் இந்த மே இருபத்தி எட்டாம் தேதியை உலக பட்டினி தினமா அனுசரிக்கிறாங்க. சோ உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு வர இருபத்தி எட்டாம் தேதி தமிழ்நாடு முழுவதும் இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளிலும் தமிழக வெற்றி கழகம் சார்பா மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பு பாத்தீங்கன்னா இப்ப வெளியில வந்திருக்கு. இது சம்பந்தமா கட்சியோட பொதுச் செயலாளர் ஆனந்த் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி அவர்களின் அறிவுறுத்தலின்படி பட்டினி இல்லா உலகத்தை ஏற்படுத்த வேண்டும், அனைவருக்கும் உணவு கிடைத்திட வேண்டும் என்பதை வலியுறுத்தி உலக பட்டினி தினமான வருகிற இருபத்தி எட்டாம் தேதி தமிழ்நாடு முழுவதும் அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். கட்சி நிர்வாகிகள் உரிய தேர்தல் வழிகாட்டும் விதிமுறைகளை பின்பற்றி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி மக்கள் நலப்பணியில் ஈடுபடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் என ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு தளபதி பொதுமக்களுக்கு அன்னதானம் போட சொல்றது ஒன்னும் புதுசு கிடையாது. போன வருஷமே தளபதி அவரோட மக்கள் இயக்கத்தை வச்சு தமிழ்நாடு முழுவதும் பொதுமக்களுக்கு அன்னதானம் போட்டிருந்தாரு. சோ தளபதி அரசியல் ஆதாயத்துக்காக இதை பண்றாரு அப்படின்ட்டு யாருமே சொல்ல முடியாது. எந்த ஒரு அரசியல் கட்சியும் செய்யாத ஒரு சம்பவத்தை தளபதி நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதுல இதுவும் ஒண்ணு. ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.